ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி கன்று நல்லா வளர்கிறதுக்கு, ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கிறதுக்கு, அதே சமயத்தில் வந்து செடி ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதுக்கு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அது எப்படி கொடுக்கறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம கொடுக்கணும். எதுக்காக நம்ம கடையில் வாங்கணும், அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், நம்ம வந்து ஏற்கனவே நேற்று வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்குறேன் ஃபெர்டிலைசரு. எந்த செடி கொடுத்துருக்குறேன்னா நான் இந்த செடிக்கு தான் கொடுத்துருக்குறேன் ஃபெர்டிலைசரு. இதுக்காகனா நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நேற்று வீடியோவிலே தான் வச்சுருக்கேன் இந்த பிளான்ட்டு. இப்போ இது பாருங்கள், இந்த பிளான்ட்டுக்கு தான் நான் இப்போ ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். கார்டனில் நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் வாங்குகிறோம், ஒரு சின்ன பாட்டிலே 50 கிராம் அப்படி இருக்கும். அது வந்து 100 ருபீஸ்க்கு மேலே ஆகுது. அதுக்காக நான் சொல்கிறேன், நம்ம வந்து எதுக்கு நம்ம வீட்டிலே இருக்கும்போது நம்ம தேடி வாங்கிட்டு செலவில்லாமல் நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம அந்த காசு கூட நீங்கள் வேறு செடியெல்லாம் வாங்கிக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸி மெத்தட் தான் இதெல்லாம், ரொம்ப கஷ்டம் எல்லாம் இல்லை, நல்லா ஈஸி தான் இது. அதுக்காக நான் சொல்கிறேன். ஏற்கனவே பாருங்கள், இது வந்து வாட்டர் பாட்டிலில் நான் வந்து கம்போஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன், நான் பண்ணியிருக்கேன். இன்னும் ரெடி ஆகலை, பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது போல் வந்து சின்ன சின்ன நீங்கள் ஒரு 5 செடி வச்சுருந்தா கூட இது போல் நீங்கள் ஒரு 3 பாட்டில் வச்சுருந்தா கூட போதும். டெய்லி வந்து கீழே வந்து கொக்கோபீட் போட்டு அடியில், அதாவது இது வரைக்கும் கொக்கோபீட் போட்டு மேலே வெஜிடபிள் வேஸ்ட்டு எல்லாமே போடலாம், பழந்தோல் எல்லாம். நீங்கள் அது போல் போடும்போது மக்கும், மக்கிட்டு எருவு செடிக்கெல்லாம் போட்டுக்கலாம். அதே சமயத்தில் கீழே ஒரு பவுலோ இது போல் நீங்கள் வச்சிங்கன்னா இந்த கம்போஸ்ட்லேருந்து லீக் ஆகும் தண்ணி. அந்த தண்ணியெல்லாம் கூட நீங்கள் எடுத்து வச்சிருந்து உடனே யூஸ் பண்ணக்கூடாது. வர தண்ணி வந்து லிக்விட் ஃபெர்டிலைசரு 1 மந்த்துக்கு வச்சிருந்து நீங்கள் கொடுக்கணும். 20 டேஸ் வச்சிருந்தா கூட போதும். வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ ஹியூமிக்கெல்லாம் விற்கிது, அதெல்லாம் கூட இந்த வாட்டர் வர தண்ணி தான் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் சீக்கிரமாக வளரணும்னா நைட்ரோஜன் சத்து தேவை. நைட்ரோஜன் இருந்துச்சுன்னா பிளான்ட்டில், அதாவது சைடில் நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும். அதே சமயத்தில் நைட்ரோஜன் இல்லாமல் கால்சியமும் வேணும். அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் கால்சியம் சத்து தேவைன்னா செடிக்கு வந்து பாருங்கள், மில்க் ஊற்றணும். நீங்கள் வீட்டில் மில்க் எப்படி இருக்கும், அதுலேருந்து சின்ன கப்புக்கு ஒரு ஸ்பூன் போதும். நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்து ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ ஊற்றிட்டு நீங்கள் கலந்து செடிக்கு ஊற்றிடலாம். பெரிய பாட்டிக்கு நீங்கள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு கொடுத்தாலே போதும். நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சமாக வந்து அந்த மில்க்கு காலி ஆனவுடனே நீங்கள் வீட்டில் பால் தீர்ந்தவுடனே அந்த பால் யானத்தில் கூட தண்ணி ஊற்றிட்டு செடிங்களுக்கு ஊற்றலாம். ஆனால் அது போல் ஊற்றும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணி ஊற்றுறதுனால வந்து சாயிலுக்குள்ளே ஃபங்கஸ் வராது. அதே சமயத்தில் நீங்கள் கொக்கோபீட் பிளான்ட்டுக்கும் இது போல் மில்க் ஊற்றலாம். ஏடு ஏடாக வராமல் நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு கொடுக்கணும். அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கினாலே எல்லா செடியும் நல்லாயிருக்கும். ஏன்னா கொக்கோபீட்லேயும் நம்ம எப்படி வளர்க்குறதுன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் மண்ணுக்கு ஊற்றலாம், நீங்கள் அப்படியே கூட வராது. மஞ்சத்தூள் சேர்த்து மண்ணுக்கு ஊற்றலாம் மில்க்கு.
அதே சமயத்தில் கொக்கோ பீட்டுக்கு நீங்கள் ஊற்றக்கூடாது. இதுவும் கொக்கோ பீட்டில் தான் நட்டுது சொல்கிறேன் நான், அது போல் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு. அரிசி கழுவுன தண்ணியில் வந்து NPK இருக்கும், அதாவது நைட்ரோஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸு. நீங்கள் அந்த அதோட சேர்த்து மில்க்கு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கால்சியம்காக சொல்கிறேன் நான், ரொம்ப நல்லது. தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக செடி வளரும். நீங்கள் அந்த அரிசி கழுவுன தண்ணியிலே இந்த மில்க்கும் சேர்க்கலாம். தனித்தனி இப்போ நீங்கள் ரைஸ் வாட்டர் ஊற்றுறீங்க, அரிசி கழுவுன தண்ணி ஒரு 3 நாளோ 5 நாளோ கழிச்சு நீங்கள் இந்த மில்க் ஊற்றிடலாம். இல்லை அதோடவே நான் ஒரே டைம் வேலை செய்ய முடியாது, அடிக்கடி கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் ஒரே டைம் கூட சேர்த்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த மில்கோட ரைஸ் வாட்டரில் ஒரு வாழைப்பழம் தோல் மட்டுமே போட்டு நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு, மில்க் வந்து காலையில் தான் சேர்க்கணும். ரைஸ் வாட்டரும் வாழைப்பழம் தோலும் நைட்டே ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் ஊற்றும் போது இந்த மில்க்கும் சேர்த்து நீங்கள் செடி கொடுக்கலாம். அது போல் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நான் வந்து எப்படி வேணாலும் என் வேலையை பொறுத்து நான் கொடுப்பேன். சூப்பராக செடி வளரும். பாருங்கள், சாமந்தி எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். டேபிள் ரோஸ் கூட பாருங்கள், கொஞ்ச நாள் தான், இப்போ தான் 3 டேஸ் ஆகுது நட்டு. நான் வந்து மில்க்கு மட்டுமே இப்போ கொடுக்குறேன். உங்களுக்கு இப்படியும் கொடுக்கலான்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரே டைம் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருந்தால் அரிசி கவுன தண்ணி, பனானா பில்ஸு, ரைஸ் வாட்டரோட பனானா பில்ஸ் சேர்த்து கொடுக்கலாம். இது வந்து கொக்கோ பீட் செடி. நான் மில்க்கு கூட சேர்க்குறேன் பாருங்கள். செடிக்கு எதுவும் ஆகாது, நல்லா வளரும். கொக்கோ பீட் பிளான்ட்டுக்கு மில்க் ஊற்றுனா ஏதாவது ஃபங்கஸ் வருமான்னு நினைப்பீங்க. அது போல் வராமல் பிளான்ட்டு நல்லா வளரும். மேலுக்கு கூட வெறும் மில்க்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியும் நீங்கள் செய்யலாம், சூப்பராக செடி வளரும். அதாவது தொட்டிக்குள்ளே மில்க் ஊற்றுறீங்க, மேலுக்கு மில்க்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ரைஸ் வாட்டரு, பனானா பில்ஸு ஆயிலுக்குள்ளே ஊற்றிட்டு நீங்கள் மில்க்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படியும் செய்யலாம். நான் வந்து தனியாக தான் இப்போ மில்க்கு கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ வந்து 2-3 வாட்டி பார்த்தா தான் நல்லா தெரியும். போட்டுட்டு நீங்கள் போட்டு பார்க்கணும். ஏன்னா இந்த செடி பற்றியெல்லாம் நம்ம வந்து அனுபவத்தில் நல்லா தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் சொல்கிறாங்கன்னா அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செடி வளர்க்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த மில்க் வந்து கெட்டு போன பாலா இல்லை நல்ல மில்கான, நீங்கள் கவர் மில்க் வந்து நல்ல பால் தான் இது. நீங்கள் கெட்டு போன பாலும் ஊற்றலாம், நல்ல பாலும் ஊற்றலாம். அதாவது நல்ல பால் ஊற்றும் போது நிறைய சேர்த்தாலும் பிளான்ட்டுக்கு எதுவும் செய்யாது. கெட்டு போன பால் ஊற்றும் போது அதாவது உடஞ்சிட்டு பால் தனியாக தண்ணி தனியாக இருக்கும். அது நீங்கள் கொஞ்சமாக 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml சேர்த்துட்டு பிளான்ட்டுக்கு ஊற்றணும் சம்மந்தி கண்ணுக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.